வணக்கம். கோவில் யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு ஆதரவளித்துக் கொண்டிருக்கிற பக்த கோடிகள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி. நிறைய பேர் எங்களை பாராட்டி நிறைய கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கீங்க, எங்களுடைய சேனலை ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. ஆதரவு எதுக்காக வருது அப்படின்னு சொன்னால், நாங்கள் முழுக்க முழுக்க எடுத்துக்கொண்ட சப்ஜெக்ட் என்னென்னா ஆன்மீகத்தை பற்றி. ஆன்மீகம்தான் எங்களுக்கு தேவை அப்படிங்கிறதுனால இந்த ஆன்மீகத்துடைய ஆலயங்களை பற்றியும் ஆலயங்களுடைய இந்த siddhargal குடியிருக்க கோயில்களை பற்றியும் நாங்கள் டெய்லி எடுத்து எடுத்து வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம். இதுக்கு மக்கள் மத்தியில் நிறைய வியூவர்ஸ் பெருகிக்கிட்டே இருக்காங்க. இன்றைக்கி நான் வந்திருக்கிற இடம் வந்து உங்களுக்கே தெரியும், ஆல்ரெடி நாங்கள் நிறைய போட்டுட்டோம். இங்கே மருந்தீஸ்வரர் கோவில், மருந்தீஸ்வரர் ஆலயம் அப்படின்னு சொன்னாலே நம்மளோட ஈசிஆர் பகுதியில் புகழ்பெற்ற ஒரு ஆலயம். இந்த ஆலயத்துக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு உண்டு. யாராவது நோய்வாய்ப்பட்டு கிடந்தால் அவங்களுக்கு மருந்து மாதிரி காட்சி கொடுக்கக்கூடியவர் தான் ஐயா அவர்கள், மருந்தீஸ்வரர். Tripura Sundari அம்மா பின்னாடி, அம்மா தாயார் இங்கே இருக்காங்க, மருந்தீஸ்வரர் சிவன் உள்ளே இருக்கார். இந்த ஆலயத்தில் ஒரு ஹார்ட் பேஷண்ட்டு பெங்களூரில் என்னுடைய நண்பர் ஒருத்தர் ஆப்ரேஷன் பண்ணி அவருக்கு நிறைய கொஞ்சம் சீரியஸான ஒரு கண்டிஷனாக இருக்கும்போது என்கிட்ட நல்லா பேசிக்கிட்டு இருந்தவர். அபிஷேகத்துடைய திருநூறை வாங்கி அவருக்கு பேக் பண்ணி பெங்களூருக்கு அனுப்பிவிட்டேன்.
அதை டெய்லி அவருக்கு பூசுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டேன். அவர் குணமாகி எனக்கு வந்தது வாழ்த்துக்கள் சொன்னார். சிவனுடைய அந்த விபூதிக்கே அவ்வளோ சக்தி இருக்குது. மருந்தீஸ்வரர்னு ஏன் பேர் வந்ததுன்னா, மருத்துவம் குணம் படைத்தவர் தான் மருந்தீஸ்வரர். மருத்துவரை விட பல மடங்கு குணம் படைத்தவர். எல்லாத்துக்கும் என்னென்ன நோய் இருக்குது அதெல்லாம் தீர்த்து வைக்கக்கூடியவர். நீங்கள் தினமும் மருந்தீஸ்வரரை வணங்கினால் உங்களுக்கு நோயினுடைய அந்த என்னை விட அதிகமாக பேசக்கூடிய அளவுக்கு ஒரு சாமியார் இருக்காருன்னு உங்களுக்கே தெரியும். நாங்கள் யூடியூப் சேனலில் அவரை எங்கெங்கேயோ கொண்டு போய் போட்டோம். இன்றைக்கும் அவர் ரொம்ப பயங்கர பிஸி ஆகிட்டார். அவர் தான் Thiruvanmiyur ஞானி. திருவண்ணாமலையிலேருந்து வந்து இங்கே திருவான்மூரை கலக்கிட்டு இருக்காரு அவர். அவர்கிட்டயும் நிறைய பேர் இப்போ வந்து நிறைய ஐடியாலாம் கேட்டுட்டு இருக்காங்க. அவரும் நல்ல விஷயங்களை நிறைய பகிர்ந்துட்டு இருக்காரு எங்களுடைய சேனலுக்காக. எங்களை அவர் விட மாட்டேன்றாரு, அவரை நாங்கள் விட மாட்டேன்றோம். அதனால் கோவில் யூடியூப் நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்போ இன்னைக்கு ஒரு வேற ஒரு சப்ஜெக்டோட ஞானியை நம்ம பார்க்க போகிறோம். அவரை பார்த்துருவோமா? பிஸியாக இருக்காரு, கூப்பிடுறேன். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நீங்கள் எங்கே இருந்தாலும் எக்கடிக்கு போனாலும் சக்கடிக்கு தான் வர மாதிரி, நீங்கள் எப்படியா இருந்தாலும் இந்த டைமில் இங்கே உட்காருவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்.
ஆமா,
வந்தோடனே பார்த்தா ஒரு நிறைய ஆசீர்வாதம்லாம் வழங்கிட்டு இருந்தீங்க பெண்களுக்கு, வெளிநாட்டிலேருந்து வந்தவங்களுக்கு.
பெண்களுக்கு ஸ்ரீலங்கா. ஸ்ரீலங்கா. ஆமா
சிவபெருமானின் சோமஸ்க நாத வடிவத்தை கொண்ட மண்டபத்தில் மக்கள் ரசிப்பார்கள். 36 தூண்கள் கொண்டுள்ளது இந்த மருந்தீஸ்வரர் கோயிலில்.
ஆமா ஆமா,
அந்த 36 தூண்கள் ஏன் 36 கணக்கு வச்சாங்க அது தெரியுமா உங்களுக்கு?
அது தெரியும் தெரியும் தெரியும்.
அந்த தூண்கள் வந்து இது உள்ளதான் இருக்கு.
ஆமா
அப்புறம் இன்னொரு மேட்டர் என்னன்னா, இந்த நம்ம அந்த Tripura Sundari அம்மா இருக்காங்கல்ல, இப்ப அதுக்கு முன்னாடி தான் நம்ம உட்காந்துருக்கோம்.
ஆமா, அம்மா பேரு Tripura Sundari.
ஸ்ரீ சக்கரம் உள்ளது.
ஆமா,
சிவபெருமான அமுதீஸ்வரர் மற்றும் வான்மீகநாதர், வான்மீக முனிவர் என்று அழைக்கப்படுகின்ற வேதங்களில் சிவபெருமான் வழிபட்டுள்ளார், அழைக்கப்படுகிறார்.
வான்மீகி முனிவர். வான்மீகி முனிவர்.
வேதங்களில் சிவபெருமான் அழைக்கப்படுகிறார் அப்படிங்கிற மாதிரி அந்த வால்மீகி முனிவருக்குன்னு ஒரு இது இருக்கு, வரலாறு இருக்கு.
ஆமா, Thiruvanmiyur அப்படின்றதுக்கு அர்த்தமே வான்மீகி முனிவர் இந்த இடத்துல வந்து சிவபெருமான் நடனமாடி அவருக்கு காட்சி கொடுத்தது.
அதைத்தான்.
அகத்தியர் வந்து மருத்துவம், ஔஷதம் சொல்லுவாங்க இல்லையா, மருத்துவம், அது அவருடைய பேரு. மருந்தீஸ்வரர் சொல்றோம் இல்லையா, மருந்து அரைக்கிற மருந்து, அந்த வைத்தியம் அகத்தியர் சொல்லி கொடுத்தார் சிவன். சிவன் வந்து கோடி ஈஸ்வரன், ஒத்த ஈஸ்வரன் இல்லை, கோடி ஈஸ்வரன். இங்க மருந்தீஸ்வரர் இருக்காரு. திருவண்ணாமலையில அருணாச்சலர் எஜமான் சொல்றாங்க. அங்க ஒரு அற்புதம் நடக்குது. நீ பெருசா நான் பெருசான்ற போது அக்னியா எழுந்து ரெண்டு பேரும் காட்சியை கொடுத்து வழிவிடி இறங்குறார் அண்ணாமலை. இங்க வந்து மருந்தீஸ்வரர். வான்மீகி முனிவர் அப்படின்றவர் சிவனை நோக்கி தவம் பண்ணா உடனே அவளை காட்சி கொடுக்க மாட்டார். பல சோதனைகள் இருக்கும்.
ஒரு மனுஷன் துறவி ஆகணும், அதுக்கடுத்து 3 ஆசையை வெறுத்து ஒரு விவேகியா மாறணும், அடுத்து ஞானியா மாறணும், தவம் பண்ணி யோகியா மாறணும், அதுக்கடுத்து தான் அந்த நிலையை அடைய முடியும், வல்லமை கிடைக்கும். அப்படி ஒவ்வொரு முனிவர்களும் தங்களுக்கு ஒரு சித்தி, அது சக்தி வேணும் இல்லையா, பவர், ஒரு வித்தியாசம் பண்ணணும். அப்பதான் மக்கள் நம்புவாங்க. அப்ப ஒரு வல்லமையை, ஒரு பவர் கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு தவம் பண்ணணும். அப்படி அட்டமா சித்திகள் பண்றாங்க இல்லையா, அப்படி பண்ணும்போது வால்மீகி இவரும் முனிவர் தான். முனிவர் என்றது என்ன கேட்டகரினா, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், மனிதன் 6வது நிலை, விவேகி 7வது நிலை, ஞானி 8வது நிலை, யோகி 9வது நிலை. இந்த யோகம் என்றது தவம், முனிவர்களுக்கு சம்பந்தப்பட்டது. இந்த முனிவர்களுக்கு மட்டும்தான் முனீஸ்வரர்னு பேர் சொல்றோம். அவரும் ஈஸ்வரன் தான், ஆனா தவம் பண்றார். அவருக்கு பரகாய பிரவேசம் அப்படின்ற ஒரு சக்தி கிடைக்குது. ஒவ்வொருத்தர் சக்தியை பெறுவதற்காக தவம் பண்றாங்க. அப்படி வால்மீகி முனிவர் சிவனை நோக்கி தவம் பண்றார். தவம் பண்ண பண்ண அவர் கேட்பார்ல, எதுக்கு தவம் பண்ற, உன்னுடைய அற்புதமான நடனத்தை பார்க்கணும். அப்படி ஆடின இடம் தான் இது. திருநெல்வேலி ஆடினாரு. நீங்க சொன்னீங்களா 36 தூணுன்னு சொல்லி மண்டபம் ஆயிரங்கால் மண்டபம் இருக்கு.
மண்டபம்,
ஒவ்வொன்றுக்கும் ஒரு கதை இருக்கு.
இல்ல, அது என்ன கணக்கு? 36 மண்டபம், 36 கால் இருக்கும்.
36 காலு ஒண்ணு இல்லைங்க, கணிதத்துல சொல்றோம் இல்லையா, 36 டிகிரி. இப்ப நீங்க கூட யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்க, 360 அப்படின்னு ஒண்ணு போடுவீங்க. அதனுடைய அர்த்தம் என்ன? ஒரு ஆங்கிள் 360னா செங்குத்து, சாச்சா 450, இங்கிட்டு போனா 950 அப்படி சொல்றோம் இல்லையா? அதே போல 36 என்பது ஒரு வட்ட வடிவத்தினுடைய முழுமை. 3 6 9, 9 கோள், 27 நட்சத்திரங்கள். ஆக இதை மையப்படுத்தி தான் கோயில்கள்ல தூண்கள் வைக்கிறது, மரங்கள் நடுவது.
Tripura Sundari
இது அம்மா பேர் இங்க
தேவிக்கு முன்னா ஸ்ரீ சக்கரா உள்ளது.
ஆமா, சக்கரம் வந்து
அந்த சக்கரத்துல என்ன விசேஷம்?
சக்கரம் என்பது வியூகம். என்ன சொல்றாங்க, போருக்கு போற முறை சக்கர வியூகம் அப்படின்றாங்க. சக்கரம் என்பது ஆகர்ஷணம், ஒரு ஆகர்ஷணம், மக்கள் இழுக்கக்கூடியது. இப்ப ஒரு லிங்கம் வைக்கிறாங்க, கீழே ஸ்ரீ சக்கரம் வைப்பாங்க. ஒரு வியாபாரம் பண்ண கடையில் வைக்கிறாங்க, ஒரு ஸ்ரீ சக்கரம் வைப்பாங்க, குபேர யந்திரம் வைப்பாங்க. இதுக்கு எதுக்கு காரணம்? மக்களை வசீகரம் பண்ணணும். ஒரு வியாபாரி பண்றான். அதே போல அம்பாளுக்கு சக்கரத்தின் மேல அமரக்கூடியவள் தான் அம்பாள். பல்வேறு சக்கரம் அவளுக்கு தெரியும். ஆக இந்த ஸ்ரீ சக்கரத்துல இந்த இடத்துல இந்த இடத்துல ஸ்ரீ சக்கரத்துல உட்கார்ந்துருக்காங்க அம்மா.
ம் ம் ம்
பவர்ஃபுல். இந்த அம்மாவுடைய பேர் இங்க Tripura Sundari.
தோல் மெல்லி தோல்.
தோல் அதையும் எடுத்துட்டு தான் நம்ம சாப்பிடுவோம்.
ஆமா, அது ஒரு கூட உரிக்கும் போதே வந்துடும் கூட.
அப்ப அது வந்துடும். அப்படி இந்த பூமிக்கு மேல 7 லேயர்ஸ் இருக்கு.
லேயர் லேயர். சூப்பர், அருமை.
இந்த 7 லேயரு இங்க பிளாஸ்டிக்கை நீங்க எரித்தீங்கன்னா அது வந்து மீத்தேன் என்ற ஒரு வாயு, அது சுவாசிக்கவே முடியாது, தலைவலி வந்துடும், ஹை டென்ஷன் ஆயிரும். அந்த பிளாஸ்டிக் எரிக்கும் போது அது மேலே போகுது. மேலே போகும்போது ஓசோன் என்ற ஒரு படலம் அரிக்கப்படுகிறது. அந்த முட்டைக்கு மேல ஒண்ணு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதை மாதிரி ஒரு படலம் நம்ம கண்ணுக்கு தெரியுமா? தெரியாது
அதுக்கு நேர பாஸ் ஆகும்போது எல்லாரையும் அடிக்குது அது.
எல்லாத்தையும். அப்ப இந்த ஒரு படலம் அடிக்கப்படும் போது அடுத்து ஒரு படலம், 7 படலம் இருக்கு.
ஓ சரி சரி சரி.
அப்ப உங்களுக்கு என்ன செய்யும்? வெப்பம் அதிகமாகுது.
இந்த சக்தி இறைவனுக்கு உண்டா? சனீஷ் பகவானுடைய காரைக்காலில் இருக்கிற சனீஷ் பகவானுடைய ஆலயத்துக்கு மேல அந்த இடத்துக்கு போனா சேட்டலைட்டு ஒர்க் ஆகாதுன்னு சொன்னாங்க.
ரேடார் ஒர்க் ஆகாது.
அவன் உண்மையா அது?
உண்மைதான்.
அப்ப அந்த பகுதிக்கு என்ன வித்தியாசம்?
இயற்கையினுடைய அதிசயங்கள் தான். அந்த இடத்த பார்த்து தான் siddhargal மையப்படுத்தி கட்டினாங்க. அந்த இடத்த மையப்படுத்தி நம்ம சொல்லிடுறோம் அவங்க சனி பகவானுக்கு ஆதிக்கம், அப்படி அல்ல, இயற்கைக்கு தான். இப்ப இயற்கையும் இறைவனும் வேற வேற நினைச்சிட்டு இருக்கலாம், எல்லாம் ஒண்ணுதான்.
அது ஒரு நிமிஷம் அது பாஸ் பண்ணும்போது அப்படியே எல்லாமே ஸ்தம்பிச்சு நின்றுதானே.
இப்ப எல்லாமே அது மாதிரி தான். இது ஏன்னு சொன்னீங்கன்னா, இப்ப நம்ம சொல்றோம் ஈஸ்வரான்றோம், அங்க 5 எழுத்து சொல்லியிருக்காங்க நம சிவாய. அந்த 5 எழுத்து எது தெரியுமா? பஞ்சபூதங்கள் தான். நெருப்பு, நீர், நிலம், காற்று, ஆகாயம், இந்த 5 எழுத்து தான்.
அருமை.
அப்ப இது என்ன கடவுள் சொல்லுவோமா, இயற்கைன்னு சொல்லுவோமா? சரி, நம்ம ஆலயங்கள்ல போறோம், அங்க போன என்ன சொல்றாங்க? அண்ணாமலை போ, நெருப்பு ஸ்தலம்.